விண்ணை நோக்கினால் நமக்கு தெரியும் ஒளிரும் ஒவ்வொரு புள்ளியும் நட்சத்திரமே. ஆனால் அந்த ஒளி புள்ளிகள் வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, அவை பிரபஞ்சத்தின் உயிர் துளிகளாக கருதப்படுகின்றன. மனிதன் பார்வையால் காணக்கூடிய எல்லா பிரபஞ்ச அனுபவங்களும் நட்சத்திரங்களை சுற்றியே அமைந்திருக்கின்றன என்று சொல்லலாம். அவை எந்த அளவுக்கு தொலைவில் இருக்கின்றன, அவை எவ்வாறு பிறக்கின்றன, அவை எப்படி வளர்கின்றன, இறுதியில் எப்படி முடிவுக்கு வருகின்றன என்பதெல்லாம் அறிவியலின் மிக அழகான பக்கங்களாக நிரம்பி நிற்கிறது. நட்சத்திரங்கள் என்பது வெறும் வெப்பமான ஒளிரும் வாயு கோள்கள் அல்ல. அவை பிரபஞ்சத்தில் உள்ள முதன்மை ஆற்றல் நிலையங்கள். ஒரு நட்சத்திரத்தின் உள்ளே நடக்கும் நியூக்ளியர் வினைகளே அதன் வெப்பநிலை மற்றும் ஆயுளை நிர்ணயிக்கின்றன. நட்சத்திரங்கள் பெரும்பாலும் ஹைட்ரஜன் வாயுவிலிருந்து உருவாகுகிறது. பிரபஞ்சத்தில் பரந்து கிடக்கும் நெப்யூலா எனப்படும் தூசி மற்றும் வாயு மேகங்கள் சில சூழ்நிலைகளில் திடீரென சுருங்க தொடங்கும். அந்த சுருக்கம் ஏற்பட்டதற்கான காரணம் பலவாக இருக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய Supernova வெடிப்பு, ஈர்ப்பு விசையினுடைய நிலைத்தன்மை இழப்பு அல்லது காந்த அலைகளின் தாக்கம் ஆகியவையாக இருக்கலாம். ஆனால் இந்த சுருக்கம் நடந்த பின்பு அந்த வாயு மற்றும் தூசி ஒன்றாக மையமாக குவிகிறது. இதுதான் நட்சத்திரத்தின் ஆரம்பம். இந்த வான்வெளி தூசியின் மையத்தில் மெல்ல மெல்ல ஈர்ப்பு விசை அதிகரிக்கின்றது. அது அதிகரிக்கும் போது அந்த மையப்பகுதி சூடாகவும் ஆரம்பிக்கிறது. வெப்பம் பத்து மில்லியன் டிகிரி செல்சியஸை கடக்கும் போது ஹைட்ரஜன் அணுக்கள் ஹீலியமாக மாற்றப்பட்டு ஆற்றல் வெளியிட துவங்குகின்றன. இந்த செயல்முறைதான் நியூக்ளியர் fusion. இதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் அந்த நட்சத்திரத்தின் வெளிப்புறத்துக்கு அழுத்தம் அளித்து மீண்டும் சுருங்குவதை தடுக்கிறது. இவ்வாறான சமச்சீர் நிலை ஏற்படும் பொழுதே ஒரு நட்சத்திரம் முற்றிலும் உருவாகுகிறது. நட்சத்திரங்கள் பல வகை. அவை வெப்பம், வெளிச்சம், பருமன் மற்றும் நிறத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. உண்மையில் நட்சத்திரத்தின் நிறமே அதன் வெப்பநிலையை குறிக்கிறது. நீல நிற நட்சத்திரங்கள் மிகவும் வெப்பமாக இருப்பவை. சுமார் முப்பதனாயிரம் டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும். அதற்கு நேர்மாறாக சிவப்பு நிற நட்சத்திரங்கள் மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் மட்டுமே வெப்பமுடையதாக இருக்கும். நம்முடைய சூரியன் மஞ்சள் நிறத்துடன் உள்ளதால் அது நடுத்தர வெப்பநிலை கொண்ட நட்சத்திரமாக வகைப்படுத்தப்படுகிறது.
அதை போல நட்சத்திரங்களின் அளவுகளும் வேறுபட்டதாகவே இருக்கும். சில நட்சத்திரங்கள் நம் சூரியனை விட பல மடங்கு பெரியதாக இருக்கின்றன. இவற்றை ஜெயண்ட் அல்லது சூப்பர் ஜெயண்ட் என்று அழைக்கிறார்கள். சில நட்சத்திரங்கள் மிகவும் சிறியதாக இருக்கும். அவை டுவர்ஃப் Stars என்று அழைப்பார்கள். சூரியனை விட சிறிய மற்றும் குறைந்த வெப்பம் கொண்ட நட்சத்திரங்கள் ரெட் டுவார்ஃப் என அழைக்கப்படுகின்றன. இந்த வகையான நட்சத்திரங்கள் பல பில்லியன் ஆண்டுகள் வாழக்கூடியது. அதை போல ஒரு நட்சத்திரம் தன்னுடைய ஹைட்ரஜன் ஆதாரத்தை வெப்பமாக்கி ஹீலியமாக மாற்றும் செயல்முறை தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த ஆற்றல் வெளியீடு காலப்போக்கில் குறைய தொடங்கும். அதன் மையத்தில் உள்ள ஹைட்ரஜன் முடிவதோடு ஹீலியம் மற்றும் பிற கனமான மூலக்கூறுகளும் இணைவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். இதற்கு பிறகு நட்சத்திரம் ஒரு ரெட் ஜெயண்டாக மாறும். இந்த நிலையிலும் அது மெதுவாக அதன் வெளியே பரவத் தொடங்கும். ஜி வகை நட்சத்திரமான நம்முடைய சூரியன் கூட இன்னும் ஐந்து பில்லியன் ஆண்டுகளில் ரெட் ஜெயண்டாக மாறும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலைமையில் அதன் வெளிப்புற கட்டங்கள் பெரிதாக பரவி பூமியின் வரம்புகளையும் கடக்கலாம். அதற்கு பின்பு அது ஒரு வெள்ளை குறும்புள்ளியாக மாறவும் செய்யலாம். வெள்ளை குறும்புள்ளி என்பது மிக கனமான ஆனால் சிறிய அளவுடைய ஒரு நட்சத்திரத்தின் எஞ்சிய உடல். இதில் அணுக்கள் மிக அருகில் திணிக்கப்பட்டு இருக்கும். இதற்கு பிறகு கோடான கோடி ஆண்டுகள் கழித்து இந்த வெள்ளை குறும்புள்ளி மெதுவாக குளிர்ந்து பிளாக் டுவார்ஃப் ஆக மாறும். ஆனால் இந்த நிலையை நம்முடைய பிரபஞ்சம் இதுவரை அடைந்ததாக எதுவும் தெரியவில்லை. காரணம், பிரபஞ்சம் இன்னும் அந்த அளவுக்கு வயதாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல பெரிய நட்சத்திரங்கள் சூரியனை விட எட்டு மடங்கு அல்லது அதற்கும் மேற்பட்ட பருமனுடையவை. அவை தங்களுடைய வாழ்நாள் முடிவில் மிக வலிமையான மற்றும் பயங்கரமான Supernova வெடிப்புகளுக்கு உட்படுத்தப்படுகின்றன. இது பிரபஞ்சத்தில் காணப்படும் மிக வலிமையான வெடிப்புகளில் ஒன்று. இதில் அந்த நட்சத்திரத்தின் முழுமையான வெளியேற்றங்கள் வெடித்து வெளியிலே சென்றுவிடும். ஆனால் அதன் மையம் மட்டும் சுருங்கி நியூட்ரான் நட்சத்திரம் அல்லது பிளாக் ஹோலாக மாறும். நட்சத்திரங்கள் வெறும் ஒளி தரும் பொருள்கள் மட்டுமல்ல, அவை உலகங்களின் கட்டுமானத்திற்கே ஆதாரம். அவற்றின் உடல்களில் உருவாகும் கனிமங்களே கோள்களாக உருவெடுக்கின்றன. நாம் அணிகலனாக அணிந்து கொள்ளும் தங்கம் கூட ஒரு Supernova வெடிப்பில் உருவானதுதான் என்பது உறுதியான அறிவியல் தகவல். இத்தகைய நட்சத்திரங்களை நாம் எப்படி காண்கிறோம்? Radio telescopes, X-ray, ultraviolet, infrared என பல்வேறு தொழில்நுட்பங்களின் மூலமாக நாம் நட்சத்திரங்களை ஆராய்கிறோம். அதை போல விண்வெளி ஆய்வு மையங்களில் நடக்கும் ஆய்வுகள் மூலமாகவும் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் புரிந்து கொள்கிறோம். ஆக நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாகவே பிரமிப்பூட்டும் அதிசயங்களை கொண்டிருக்கிறது என்றாலும் அவை தனியாக மட்டுமல்லாமல் குழுக்களாகவும் செயல்படுகின்றன என்பது இன்னும் வியப்பூட்டக்கூடிய ஒன்று.
இந்த குழுக்களிலே சில தெளிவாக காணக்கூடிய விண்மீன் மண்டலங்களாக இருக்கின்றன. உலகம் முழுவதும் பல பழமையான நாகரிகங்கள் வானிலையை பார்த்து வெவ்வேறு குழுக்களாக நட்சத்திரங்களை வகுத்திருக்கிறார்கள். இந்தியாவில் துவங்கி கிரேக்கம், சீனம் மற்றும் மெசபடோமியா நாகரிகங்கள் வரைக்கும் ஒவ்வொருவரும் தனித்துவமான நட்சத்திர வடிவங்களை அமைத்திருக்கிறார்கள். இந்த நட்சத்திர வடிவங்களை நாம் இரவில் பார்க்கும்போது அது மிருகம் போலவும் மனிதன் போலவும் தெய்வீக உருவங்களாகவும் காணப்படுவதால் அவற்றிற்கு அந்தந்த பெயர்களை வைத்திருக்கிறார்கள். இந்த விண்மீன் வடிவங்கள் காலநிலை கணிப்புகளில், கால அளவுகளில், பண்டைய வேளாண்மை முறைகளில் பெரும்பாலும் வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. எந்த காலகட்டத்தில் எந்த நட்சத்திரம் வானில் தென்படுகிறது என்பதை பார்த்து காலநிலை மாறும் சமயங்களை புரிந்து கொள்ள மக்கள் பழகியிருந்தார்கள். இதுவே பின்னாட்களில் ஜோதிட கணிப்புகளுக்கான அடிப்படையாகவும் மாறியது. ஆனால் இன்றைய விஞ்ஞானம் இந்த விண்மீன் குழுக்களை ஜாதக நோக்கில் அல்லாமல் அறிவியல் நோக்கில் மட்டுமே அணுகுகிறது. நட்சத்திரங்களின் இயக்கம் என்பது கூட மிகுந்த ஆச்சரியமான ஒன்று. நாம் இரவில் பார்க்கும் நட்சத்திரங்கள் எல்லாம் அசையாமல் நிலைத்து இருப்பதை போன்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவை அனைத்தும் நகர்கின்றன. இதனை பேரலக்ஸ் இயக்கம் அல்லது ஸ்டெல்லார் மோஷன் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். எந்த ஒரு நட்சத்திரமும் தனது இடத்தில் நிலைத்து இருக்காது. ஆனால் அவற்றின் நகர்வு மிக மெதுவாக இருக்கிறது என்பதால் நம்முடைய வாழ்நாள் அளவில் எந்த மாற்றமும் தெரியாது. ஆனால் வானியலாளர்கள் பல ஆண்டுகளாக நட்சத்திரங்களின் இயக்கத்தை பதிவு செய்து அவை எங்கிருந்து எங்கு நகர்கின்றன என்பதை கணிக்கிறார்கள். இந்த நட்சத்திரங்களின் இயக்கத்தை அடிப்படையாக வைத்து விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தின் விரிவை, அதன் வயதை கணிக்கிறார்கள். பிரபஞ்சத்தின் பரவல் என்பது டோப்ளர் எஃபெக்ட் மூலமாக விளக்கப்படுகிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் நாம் பார்க்கும் பொழுது அதன் ஒளி ரெட் ஷிஃப்ட் என்ற மாற்றத்துடன் சற்று நீலத்திலிருந்து சிவப்புக்கு நகரும். அது அந்த நட்சத்திரம் நம்மிடம் இருந்து விலகி கொண்டிருப்பதை குறிக்கிறது. இதுபோலவே ஒவ்வொரு நட்சத்திரங்களின் இயக்கம் பிரபஞ்சம் தொடர்ந்து விரிந்து கொண்டே இருப்பதற்கான உறுதியான ஆதாரமாகவும் அமைந்திருக்கின்றன. நட்சத்திரங்கள் என்பது மனித அறிவியல் வளர்ச்சிக்கே ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது. நமது பார்வை, சிந்தனை, ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பங்கள் அனைத்தும் நட்சத்திரங்களை புரிந்து கொள்வதற்காக காலத்தால் வடிவமைக்கப்பட்டன. வானொலி தொலைநோக்கிகள், ஹபிள் தொலைநோக்கி, ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் தொலைநோக்கி போன்ற தொழில்நுட்ப சாதனங்கள் இன்று நம்மை மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் ஆய்வு செய்வதற்கு உதவுகின்றன. ஒவ்வொரு விண்வெளி ஆய்வும் ஒரு புதிய நட்சத்திரத்தை, அதன் சுற்றுச்சூழலை, அதன் கிரகங்களை, அதன் வாழ்க்கை சூழ்நிலைகளை ஆராய்ந்து வருகிறது. முன்னதாக நாம் செவ்வாய், யுரேனஸ், நெப்டியூன் போன்ற கிரகங்களை பற்றி பேசினோம். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு நட்சத்திரத்தின் ஈர்ப்பு விசையின் கீழ் சுற்றும் பொருட்கள் தான்.
இதுபோலவே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதன் சொந்த கிரகவியல் மண்டலம் இருக்கக்கூடும். தற்போது நாம் எக்ஸோ பிளானட்ஸ் என்று அழைக்கப்படும் சூரிய மண்டலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய கிரகங்களை அடிக்கடி கண்டுபிடித்து வருகிறோம். இந்த எக்ஸோ பிளானட்ஸ் ஒரு நட்சத்திரத்தை சுற்றும் மற்ற கிரகங்கள் போலவே செயல்படுகின்றன. இதில் சில கிரகங்களில் வாழும் சூழ்நிலைகள் இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையோடு விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆய்வுகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆக இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்திலே ஒரு சிறு அணுவே நம்முடைய பூமி. இந்த உணர்வுதான் அறிவியலுக்கும் மெய்ஞானத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு பாலமாக அமைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.